அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மனைவியை அடிப்பதற்கு கணவன்மார்களுக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கும் அனுமதி நியாயமானதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எதற்கெடுத்தாலும் கணவன் மனைவியை அடிக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. மாறாக அதற்குரிய நியாயமான நிபந்தனைகளை அல்லாஹ் தன் திருமறையில் விளக்கி கூறுகிறான். கணவனும் மனைவியும் தொடர்ந்து இணைந்து வாழ முடியாத சூழல் ஏற்படும் பொழுது நல்ல விதமாக இருவரும் பிரிந்து கொள்வதற்கு இருவருக்கும் இஸ்லாத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு பிரிவதற்கு முன்பாக சில ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். இது தொடர்பான வழிகாட்டுதல்கள் திருக்குரானுடைய 4வது அத்தியாயத்தின் 34வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்துக்களின் தொகுப்பை சுருக்கமாக காண்போம். நீங்கள் இருவரும் தொடர்ந்து இணைந்து வாழ முடியாவிட்டால் கணவன் மனைவிக்கு முதலில் அறிவுரை கூற வேண்டும். அந்த அறிவுரையில் எந்த பலனும் ஏற்படாவிட்டால் படுக்கையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். அதிலும் தீர்வு ஏற்படாவிட்டால் அடிக்க வேண்டும். அடித்தல் என்று சொன்னால் அதற்கு சில ஒழுங்குமுறைகள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதற்கும் தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பிரிந்து கொள்ளலாம். இது இறைவன் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். அன்பானவர்களே, அடித்தல் என்று சொன்னால் காயம்படாமல் அடிக்க வேண்டும், முகத்தில் அடிக்கக்கூடாது, லேசாக அடிக்க வேண்டும் என்றெல்லாம் மிக தெளிவான வழிகாட்டுதல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் கடந்து அடித்தல் தொடர்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் புகாரி எனும் நூலில் 5204வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களில் ஒருவர் தன் மனைவியை அடிமையை அடிப்பது போன்று அடித்துவிட்டு அன்று இரவு உடலுறவுக்காக அவளிடம் செல்கிறீர்களே, இது வெட்கமான செயலாக இல்லையா? இப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள். அதாவது அவளை அடித்துவிட்டு அவளிடமே தேவைக்காக செல்கிறீர்களே, இதில் உங்களுக்கு வெட்கமில்லை என்ற அர்த்தத்தில் கேட்கிறார்கள். அடிக்க வேண்டும் என்ற அனுமதியும் ஒருபுறம் வழங்கப்பட்டிருக்கிறது. அடிக்காமல் இருப்பது நல்லது என்ற எச்சரிக்கையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டால் இலகுவாக லேசாக காயம்படாமல் அடிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் சேர்த்து புரிந்து கொண்டால் கணவன்மார்களுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய அனுமதியில் எந்த தவறும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.